விரா மீனுக்கும் நறுவைக்கு மட்டும் எப்போவுமே வித்தியாசம் தெரியாது. இன்றைக்கி தான் அப்பாட்ட அதை வந்து கிளியராக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து நறுவையும் விராவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மீனோட உடம்புல இந்த மாதிரி வரி வரியாக இருக்குது அப்படின்னா அது வந்து விரா மீன். நறுவையில் வந்து இந்த வரி இருக்காது. அதுக்கு பதிலாக வந்து ஒரு மாதிரி கலங்கலாக இருக்கும், அங்கங்கே டாட் டாட்டாக அப்படி தெரியும். ஆனால் ஸ்ட்ரைட்டான வரி எதுவுமே இருக்காது. இது வந்து நறுவை. விரா மீனுக்கு உள்ள அடையாளமே இந்த கிராஸ் கோடு தான். இந்த வருஷம் என்னன்னு தெரியல, மீன் வரத்து வந்து ரொம்பவே அதிகம். எல்லா இடத்துலையுமே வந்து நிறைய ஃப்ரெஷ்ஷான நாட்டு மீன்கள் வந்து கிடச்சிது.
வலிக்கிட்டு போதா?
உயிருள்ள பொருளெல்லாம் ரத்தம் வரும்.
என்ன மீன்?
விடியாமன் அருகுஞ்சி.
நறுவை குஞ்சு போட்டு மீன் குழம்பு வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். விரா மீனை வறுவலுக்கு யூஸ் பண்ணிட்டு நறுவையை வந்து குழம்புக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம்.
அது ஆட்டணுமா முன்னாடி ஆட்டின மாதிரி ஆட்டணும்.
ஆல்ரெடி லன்ச் டைம் ஆகிடுச்சு. அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னு போய் பார்க்கலாம். காலையிலேயே அம்மா நாட்டுக்கோழி அடித்து இந்த குழம்பும் ஆயிடுச்சு. இன்றைக்கி மீன் குழம்பு சமைக்க போகிறதில்ல, அதை அப்படியே மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு நாளைக்கு ஒரு விருந்து இருக்குது, அதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.